வணக்கம். இன்றைக்கு நாங்கள் இலங்கை முறையிலான லவ் கேக் தான் எப்படி செய்கிறோன்னு சொல்லி பார்க்க போகிறோம். இப்போ இந்த கேக் செய்கிறதுக்கு நான் இதில் 200 கிராம் வறுக்காத ரவை எடுத்து வச்சிருக்கிறேன். இப்போ இந்த ரவையை முதல்ல வறுத்து கொள்ள போகிறோம். இந்த ரவை நிறைய நேரம் வறுக்க தேவையில்லை, ஒரு 2 நிமிஷம் வறுத்தோம்னா காணும். இந்த ரவை சூடாகிற அளவுக்கு வறுத்து கொண்டா சரி. இப்போ எனக்கு ரவை அளவாக சூடாகி வந்துட்டுது. உங்களுக்கு கையில் தொடைக்குள்ளே கொஞ்சம் சுட்டு கொண்டிருந்தால் சரி. இந்த நேரத்தில் இறக்கி கொள்ளலாம். இதை இறக்கி கொள்கிறேன். இப்போ இந்த ரவை இறக்கிட்டோம். இது சூடாக இருக்கக்கே இதோட பட்டர் சேர்த்து கொள்ள போகிறோம். பட்டர் பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் 135 கிராம் பட்டர் இருக்குது. நேரத்துக்கு நான் ஃப்ரிட்ஜிலேருந்து வெளியில் எடுத்து வச்சிட்டேன். இதை இந்த ரவை சூடாக இருக்கக்கே சேர்த்து கலந்து விட்டு கொள்ளுவோம். இப்போ இந்த கலந்து விட்ட ரவை பட்டர் இதை இப்படியே எடுத்து வச்சு கொள்ளுவோம். இப்போ இந்த கேக்குக்கு சேர்க்குறதுக்கு நான் கஜு எடுத்து வச்சிருக்கிறேன். கஜு இதில் 200 கிராம் இருக்குது. இது வறுக்காத கஜு. இப்போ இதை நாங்கள் நல்ல சின்னனாக உடைச்செடுத்து கொள்ளணும். நீங்கள் வேணும்னு சொன்னால் மிக்சி கப்பில் போட்டு நல்ல சின்னனாக கொஞ்சம் மாத்தன்மையாக நல்ல மாவாக இல்லாமல் ஓரளவு சின்னனாக உடைச்செடுத்து கொள்ளணும். நான் இதில் போட்டு ஓரளவு சின்ன சின்னனாக உடைச்செடுத்து கொள்ள போகிறேன். இந்த கஜுண்ட அளவு நீங்கள் வேணும்னு சொன்னால் கொஞ்சம் குறைச்சி கூடி சேர்த்து கொள்ளலாம். இப்போ இந்த கஜு உடைச்சி எடுத்துட்டேன்னு பாருங்க, ஓரளவு சின்ன துண்டுகளாக உடைச்சி எடுத்துக்கிறேன். இது நீங்கள் கொஞ்சம் இப்படி கடி வர்ற மாதிரி இருந்ததுன்னு சொன்னால் தான் அந்த கேக் சாப்பிடக்க நல்லா இருக்கும். இதையும் இப்போ கஜுவும் எடுத்துட்டோம், ஒரு பக்கம் எடுத்து வச்சுட்டு இப்போ கேக் அடிக்க தொடங்கிடுவோம். இப்போ இந்த கேக்குக்கான முட்டையெல்லாம் நாங்கள் அடித்து கொள்ள போகிறோம். அதுக்கு முட்டையை நான் வெள்ளைக்கரு புறம்பா மஞ்சக்கரு புறம்பா எடுத்திருக்கிறேன். இதில் வெள்ளைக்கரு 3 முட்டையின் வெள்ளைக்கருவும் 5 முட்டையின் மஞ்சள் கருவும் சேர்த்து கொள்ள போகிறோம். முதல்ல நாங்கள் இந்த முட்டை வெள்ளைக்கருவை அடிச்செடுத்து கொள்ள போகிறோம். இப்போ இந்த முட்டை வெள்ளைக்கரு நல்லா அடிச்செடுத்தாச்சுது. இப்படி நல்லா அடிச்செடுத்து கொள்ளணும். உங்களுக்கு இப்படி சரி கேக்கு இப்படி இந்த முட்டை வெள்ளைக்கரு ஆடுபடாமல் இருக்கிற அளவுக்கு இப்படி அடிச்செடுத்து கொள்ளுங்க. இப்போ இதையும் ஒரு பக்கம் எடுத்து வச்சு கொள்ளுவோம். இப்போ அடுத்ததாக முட்டை மஞ்சள் கருவும் சீனியும் சேர்த்து அடித்து கொள்ள போகிறோம்.
இதோட சேர்க்குற சீனின்ற அளவு 200 கிராம் வெள்ளை சீனி எடுத்திருக்கிறேன். நீங்கள் இதுக்கு பதிலாக ப்ரௌன் சீனி கூடி சேர்த்துக்கொள்ளலாம். இப்போ இது ரெண்டையும் நாங்கள் நல்லா அடித்து விட்டு கொள்ள போகிறோம். இந்த சீனி கரைஞ்சி வரணும், அந்த அளவுக்கு அடித்து விட்டு கொள்ளுவோம். இப்போ இந்த சீனியும் முட்டை மஞ்சள் கருவும் அடித்து விட்டுட்டோம். இப்போ இதோட அந்த கலந்து வச்சிருக்கிற ரவையும் பட்டரும் சேர்ந்து கலந்து வச்சிருக்கிற கலவையை சேர்த்துக்கொள்ளுவோம். இப்போ இதை ஒருக்கா பீட்டராட கன நேரம் அடிக்க தேவையில்லை, ஒருக்கா சேர்ந்து வாரத்த அளவுக்கு எல்லாம் சேர்ந்து கலப்பட்டு வார அளவுக்கு அடித்து விட்டு கொள்ளுவோம். இனி இதோட நாங்கள் எல்லாத்தையும் சேர்த்து விட்டு கொள்ள போகிறோம். கஜுவை சேர்த்துக்கொள்கிறோம், அடித்து வச்சிருக்கிற கஜுவை. இப்போ இதுக்கு நல்ல ஒரு வாசமும் அதோட ஒரு டேஸ்ட்டையும் கொடுக்கக்கூடியதான ஒரு பவுடர் ஒன்று சேர்த்துக்கொள்ள போகிறேன். இது நான் ஏற்கனவே அரைச்சி வச்சிருக்கிறேன். அரைச்சி வச்சிட்டிங்கன்னு சொன்னால் இது நாங்கள் சில கேக்குகளுக்கு சேர்த்துக்கொள்ளலாம். சேர்க்கைக்கு இதோட டேஸ்ட் இன்னும் நல்லா இருக்கும், வாசமும் நல்லா இருக்கும். இதில் நான் ஏலக்காய், கருவா, சாதிக்காய் எல்லாம் சேர்த்து நல்லா பவுடராக அரைச்சி வச்சிருக்கிறேன். இதில் இருந்து அரை தேக்கரண்டி சேர்த்துக்கொள்கிறேன். உங்கள்கிட்ட ஒருவேளை உங்கள்கிட்ட சாதிக்காய் கருவா எல்லாம் இல்லை என்று சொன்னால் நீங்கள் உங்கள்கிட்ட ஏலக்காய் இருந்துன்னு சொன்னால் ஏலக்காய் கொஞ்சம் நல்ல பவுடராக அரைச்சி போட்டு சேர்த்து கொள்ளுங்க. இதோட எசன்ஸ் சேர்த்துக்கொள்ள போகிற எசன்ஸ் பாதாம் எசன்ஸ் எடுத்திருக்கிறேன். இதுவும் அரை தேக்கரண்டி சேர்த்துக்கொள்கிறேன். வெனிலா எசன்ஸ் அரை தேக்கரண்டி, Rose water அரை தேக்கரண்டி. இதோட தேன் சேர்த்துக்கொள்ள போகிறோம். தேன் 2 தேக்கரண்டி தேன் சேர்த்துருக்கிறேன். நீங்கள் இதுக்கு பதிலாக வேணுமெண்டா கோல்டன் சிரப் கூடி சேர்த்துக்கொள்ளலாம்.
இதோட தேசிக்காய் தோல் கொஞ்சம் சீவி சேர்த்துக்கொள்ள போகிறோம். இது ஒரு தேக்கரண்டி அளவு சேர்த்துக்கொள்கிறேன். இப்போ இதை எல்லாத்தையும் சேர்த்து கலந்து விட்டு கொள்ளுவோம். உங்களுக்கு கலக்கைக்கு கொஞ்சம் முறுக்கத்தன்மையாக இருக்கும். நாங்கள் இதை கலந்துட்டு இனி முட்டை வெள்ளை கருவை சேர்த்து கலക്കേக்க அளவாக வந்துடும். இனி இதோட முட்டை வெள்ளை கருவை சேர்க்க போகிறோம். அடித்து வச்சிருக்கிறோம். இதை சேர்த்து கொள்ள போகிறோம். இதை நாங்கள் சேர்த்துட்டு அதிக நேரமெல்லாம் கலக்கக்கூடாது. எல்லாம் ஒன்றோடு ஒன்று சேர்கிற அளவுக்கு கலந்து விட்டால் சரி. இதே நேரம் நான் அவனையும் ஹீட்டாக வச்சுட்டேன். நாங்கள் கலந்துட்டு பேக் பண்ணி கொள்ளுவோம். இப்போ எல்லா முட்டை வெள்ளைக்கருவும் கலந்தாச்சுது. இப்போ எல்லாம் சேர்த்து கலந்து விட்டுட்டோம். பாருங்க, எல்லாம் கலந்து முடிய இப்படி ஒரு தன்மையில் இருக்கும். இதை இப்போ கேக் ட்ரேயில் விட்டு கொள்ளுவோம். இப்போ இந்த ட்ரேயில் தான் விட்டு கொள்ள போகிறோம். இதுக்கு கீழே கொஞ்சம் பட்டர் பூசிட்டு இதில் பேக்கிங் சீட் போட்டுக்கொள்கிறேன். இங்கே வேணும்னு சொன்னால் கீழே பட்டர் பூசிட்டு கொஞ்சம் மாற்று உருண்டா தூவி விட்டு கொள்ளுங்க. இதில் இந்த கேக் அதிக அளவெல்லாம் பொங்கி வராது. அதால் நீங்கள் எடுக்கிற அளவுக்கு ஏற்ற மாதிரி பார்த்து இந்த ட்ரே எடுத்துக்கொள்ளுங்க. இதில் இதை விட்டுக்கொள்ளுவோம். இந்த எல்லா இடமும் நல்ல சமனாக பரவலாக்கி விடுங்க. விட்டுட்டு இதை நாங்கள் பேக் பண்ணி கொள்ள போகிறோம். இது பேக் பண்ணுறதுக்கான நேரம் பார்த்தீங்கன்னு சொன்னால் 160 பாகையில் ஒரு மணித்தியாலம் அளவுக்கு பிடிக்கும். நீங்கள் எல்லாம் இறக்குற நேரத்தில் ஒரு டூத்பிக்கால் குத்தி பாருங்க, அதில் ஒன்றும் ஒட்டுப்படாமல் நல்லா க்ளீனாக வரும். அப்படி இருந்ததுன்னு சொன்னால் நல்லா பேக் ஆகி இருக்குது. இப்போ ஏற்கனவே நான் அவனை ஹீட் பண்ண விட்டுருக்கிறேன். ஒரு 15 நிமிஷம் ஹீட்டாக விட்டுட்டு இதை பேக் பண்ணி எடுத்துகிட்டு பார்ப்போம் எப்படி இருக்குன்னு சொல்லி.
இப்போ நான் இந்த கேக் பேக் பண்ணி எடுத்துட்டேன். டுத்பி கொண்டால குத்தி பார்த்தேன், கொஞ்சம் கூடி ஒட்டை இல்லை, இதில் எதுவும் ஒட்டுப்படாமல் இருக்குது. இப்படி இருக்க நீங்கள் அவன்லேருந்து எடுத்துக்கொள்ளுங்க. எனக்கு ஒரு 50 நிமிஷத்துக்கிட்ட எடுத்திருக்குது. இப்போ இது நல்லா ஆறணும். ஆறினா பிறகு வெட்டி பார்த்துக்கொள்ளுவோம். இப்போ இந்த கேக்குக்கு மேலால் ஐசிங் சுகர் கொஞ்சம் தூவி விட்டுட்டு நான் வெட்டி கொள்ள போகிறேன். நீங்கள் வேணுமென்று சொன்னால் ஐசிங் சுகர் போட்டுக்கொள்ளுங்க, இல்லை என்று சொன்னால் போடாமலும் வெட்டி கொள்ளலாம். நான் எனக்கு அளவான துண்டுகளாக வெட்டி கொள்ள போகிறேன். இந்த கேக்குக்கு நாங்கள் எசன்ஸ் அதோட கஜு எல்லாம் கணக்கவே சேர்த்துருக்கிறோம். முதல்ல சாப்பிடக்க அந்த கஜு துண்டுகள் கடிபடக்க டேஸ்ட்டும் நல்லா இருக்கும். பாருங்கள், கேக் நல்லாவே வந்திருக்குது. இதுக்கு இனிப்பெல்லாம் நல்ல இந்த அளவில் சேர்த்திங்கன்னு சொன்னால் நல்ல அளவாக இருக்கும். உங்களுக்கும் இந்த கேக் செய்முறை பிடிச்சிருந்துன்னு சொன்னால் நீங்களும் செய்து சாப்பிட்டு பாருங்க. சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருந்துன்னு சொல்லி சொல்லுங்க. இனி வேறொரு நல்லொரு செய்முறையில் சந்திப்போம். நன்றி.